தென்னிந்திய அளவிலான 32 அணிகள் பங்கு பெற்ற இறுதி ஆட்டத்தில் வெற்றி பெற்றவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா 72,000 ரூபாய் பரிசு தொகை மற்றும் சிறப்பாக விளையாடிய வீராங்கனைக்கு வாஷிங் மெஷின் மற்றும் வெற்றி கோப்பை வழங்கினார். செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சிக்குட்பட்ட செம்பாக்கம் பகுதியில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு செம்பாக்கம் தெற்கு பகுதி சார்பில் பகுதி செயலாளர் செம்பாக்கம் ரா. சுரேஷ் தலைமையில் காமராஜபுரம் பேருந்து நிறுத்தம் அருகில் உள்ள விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற தென்னிந்திய அளவில் 32 அணிகள் பங்கேற்று விளையாடிய மாபெரும் மகளிர் கபடி போட்டியில் இறுதி ஆட்டத்தில் வெற்றி பெற்ற சென்ட் ஜோசப் கல்லூரி மாணவிகளுக்கு 72,000 பரிசு தொகை மற்றும் சிறப்பாக விளையாடிய கார்த்திகாவிற்கு வாஷிங் மெஷின் மற்றும் வெற்றி கோப்பை தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா வழங்கினார். உடன் மேயர் வசந்தகுமாரி, துணை மேயர் கோ. காமராஜ், தமிழ்நாடு அமெச்சூர் கபடி கழகம் மாவட்ட செயலாளர் வேல்முருகன் ஆகியோர் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சி 2 நாட்களாக பகல் இரவு போட்டியாக ஞாயிற்றுக்கிழமை இரவு வரை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் வெளி மாநிலம் மற்றும் வெளி மாவட்டங்களில் இருந்து வந்த 32 அணிகளில் உள்ள 500க்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்களுக்கு தங்கும் வசதி மற்றும் அறுசுவை உணவு போன்ற அவர்களுக்கு தேவையான வசதிகள் மற்றும் 4 அணிகள் விளையாடக்கூடிய மிக பிரமாண்ட விளையாட்டு அரங்கம் மற்றும் 1000த்திற்கும் மேற்பட்டோர் அமர்ந்து காணக்கூடிய உயர்மட்ட இருக்கைகள் போன்றவற்றை செம்பாக்கம் ரா. சுரேஷ் ஏற்பாடுகளை செய்து கொடுத்திருந்தார். உடன் மாமன்ற உறுப்பினர்கள் கற்பகம் சுரேஷ், கல்யாணி மணிவேல், ராஜ் மற்றும் வட்ட செயலாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள், பகுதி கழக நிர்வாகிகள், பிற அணிகளில் நிர்வாகிகள் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்றனர்.